இருங்கள். அக்னி ஜுவாலை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அற்புதம் எப்பொழுதும் உங்களுக்காக காத்து கொண்டே இருக்கிறது. Expect a miracle. உங்கள் தேவன் அற்புதங்களின் தேவன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். வார்த்தையினாலே எல்லாவற்றையும் உண்டு பண்ணின அந்த ஆண்டவர் மேல உங்களுக்கு பெரிய ஒரு அற்புதத்தின் எதிர்பார்ப்பு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். I release that mind in Jesus name. இந்த மாதம் உங்களுக்கு அப்படிப்பட்ட மைண்ட் வர வேணும்னு இயேசுவின் நாமத்துல அந்த சிந்தையை விடுவிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட இருதயம் உங்களுக்கு உண்டாவதாக, அப்படிப்பட்ட யோசனைகள் உண்டாவதாக. Every day expect a miracle from God. Every day in every issue you must expect. எல்லா காரியத்திலும் தேவன் மேலே ஒரு அற்புதத்தின் நம்பிக்கை உனக்கு உண்டாவதாக. இதுவரைக்கும் மந்தமா இருக்கலாம், அவிசுவாசமா இருக்கலாம், இது வரைக்கும் ஒண்ணுமே நடக்காம இருக்கலாம், இது வரைக்கும் உங்களுக்கு விசுவாசமே இல்லாம போயிருக்கலாம். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய விசுவாசத்தை கிளப்பி எழும்பி தட்டி எழுப்பி உற்சாகப்படுத்தும்படிக்கு ஆண்டவருடைய நாமத்துல உங்களை ஒவ்வொருவரையும் அழைக்கிறேன். எழுப்புங்கள் உங்கள் விசுவாசத்தை, அற்புதத்தை தட்டி எழுப்புங்க. Expect a miracle. நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் அற்புதங்களின் ஆண்டவர், உன் வாழ்க்கையை மாற்றி அற்புதம் செய்கிற ஆண்டவர். இப்படிப்பட்ட ஒரு விசுவாச